வெளியாக போகும் திமுக வேட்பாளர்கள் லிஸ்ட். திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சியினுடைய தேர்தல் நிலவரங்கள் பரபரப்பாயிட்டிருக்கு. திமுக எந்தெந்த தொகுதிகளில் வேட்பாளர்கள் நிறுத்துறாங்கிற லிஸ்டையும் வெளியிட்டிருக்காங்க. அதே நேரத்தில் வேட்பாளர்கள் பெயர் பட்டியல் இன்னும் வெளியிடப்படலை. திமுக தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் திமுக நேரடியாக இருபது தொகுதிகளில் களம் காண இருக்கு. மீதி இருபது தொகுதிகளில் கூட்டணி கட்சிகள் போட்டியிடுறாங்க. எந்தெந்த தொகுதிகளில் எந்தெந்த கட்சி போட்டியிட போகிறதுங்கிற அதிகாரப்பூர்வ அறிவிப்பை திமுக அலுவலகத்தில் முறைப்படி கூட்டணி கட்சி தலைவர்கள் அறிவிச்சிருக்காங்க. இழுபறியாகி கொண்டிருந்த காங்கிரஸ் கட்சியின் தொகுதிகளும் பங்கீடு நடந்து முடிஞ்சதுனால தொகுதிகள் அறிவிப்பை வெற்றிகரமாக நடத்தி முடிச்சிருக்கு திமுக. இந்த தேர்தலில் அந்த கட்சி போட்டியிடும் இருபது தொகுதிகளுக்கான வேட்பாளர் நேர்காணல் ஏற்கனவே நிறைவடைஞ்சிருச்சு. இந்த நிலையில திமுகவின் வேட்பாளர்கள் அறிவிப்பு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வெளியாகுன்னு அறிவிச்சிருக்காங்க. அறிவாலயத்துக்கு நெருக்கமானவர்களிடம் விசாரிச்சப்போ திமுக தலைமை தயார் செய்து வச்சிருக்கிற வேட்பாளர் பட்டியல் இதுதான் அப்படின்னு சொல்றாங்க. தென்சென்னை தொகுதி தமிழச்சி தங்கபாண்டியன், வடசென்னை மருத்துவர் கலாநிதி, மத்திய சென்னை தயாநிதி மாறன், காஞ்சிபுரம் செல்லம், அரக்கோணம் ஜெகத்ரட்சகன், வேலூர் கதிர் ஆனந்த், திருவண்ணாமலை அண்ணாதுரை, சேலம் உமா அல்லது வீரபாண்டி ஆறுமுகம் மகன் பிரபு, கடலூர் டிஆர்வி ரமேஷ், தருமபுரி மணி, திண்டுக்கல் விஜயன், கள்ளக்குறிச்சி கௌதம் சிகாமணி, மயிலாடுதுறை திருவிடைமருதூர் ராமலிங்கம், நீலகிரி ஆ ராசா, பொள்ளாச்சி கோகுல், தஞ்சாவூர் மகேஷ், தூத்துக்குடி கனிமொழி, நெல்லை ஞான திரவியம் ஆகிய பத்தொன்பது தொகுதிகளுக்கு வேட்பாளர்கள் முடிவு செய்யப்பட்டுடுச்சான். தென்காசி தொகுதியில் மட்டும் இப்போது வேட்பாளர் இறுதி செய்யும் பணிகள் தீவிரமாக நடந்துக்கிட்டு வருதாம். ஏற்கனவே அந்த தொகுதியை இந்திய கம்யூனிஸ்ட் அல்லது காங்கிரஸ் கட்சிக்கு தள்ளிவிடும் ஐடியாவில் திமுக இருந்ததுனால அங்கு வேட்பாளர் தேர்வில் கவனம் செலுத்தாமல் இருந்துச்சு. இப்போ திமுக வசமே இந்த தொகுதி இருக்கிறதுனால வேட்பாளரை இன்னைக்குள்ள முடிவு செஞ்சிருவாங்க அப்படின்னு அரசியல் வட்டாரத்தில் தெரிவிக்கிறாங்க. ஆக திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் தொகுதிகளையும் அறிவிச்சு வேட்பாளர் பட்டியலையும் வெளியிட போற நேரமும் வந்துருச்சு. இதனால திமுக மற்றும் கூட்டணி கட்சிகளுக்கிடையே தேர்தல் பரபரப்பு கொஞ்சம் கூட குறைவில்லாம பற்றி இருக்கு. திமுக தரப்புல இப்படி கூட்டணி கணக்குகள் பரபரப்பா நடந்து முடிவை அறிவிச்சு கொண்டிருக்கிற நேரத்துல அதிமுக மற்றும் அதனுடைய கூட்டணி கட்சிகள் எந்தெந்த தொகுதிகளில் யார் வேட்பாளர் அப்படிங்கிற முடிவை வெகு சீக்கிரத்துல அறிவிக்க இருக்கு அப்படின்னு அரசியல் வட்டாரத்துல சொல்லிக்கிறாங்க.